இந்தியாவில் பெண் அடிமைத்தனம் ஏன் அதிகமாக இருக்குன்னா, இங்கே வந்து பெண்களை அரசாங்கம் கைவிட்டு விட்டது. மக்களை, ஒட்டுமொத்த மக்களே கைவிட்டு விட்டது. அதில் அதில் குறிப்பாக பெண்களை வந்து கைவிட்டு விட்டுச்சு. அப்போ எப்படி வந்து அதனால தான் வந்து பெண்கள் ஆண்களிடம், ஆண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, நான் உங்களுக்கு அந்த அரசாங்கம் உங்களை கைவிட்டாலும் நான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உறவு முறை அடிப்படையாக கொண்டு ஆண்களின் ஆதரவு கரம் என்பது பெண்களை நோக்கி நீளும்போது பெண்கள் அதை நம்பி போகிறாங்க. அதனால் அடிமைப்படுத்திடுறாங்க ஆண்கள். எப்படி வந்து அரசாங்கம் வந்து பெண்களை கைவிட்டதுன்னா, இலவசமாக கல்வியை கொடுத்திருக்க வேண்டும், இலவசமாக மருத்துவத்தை கொடுத்திருக்க வேண்டும், கட்டணம் இல்லாமல். இலவசங்கிறத விட இலவசங்கிறது ஒரு மோசமான வார்த்தைன்னு நினைக்கிறேன். அதனால் க நாகரிகமாக இல்லை. அது கேட்டாலே கூசுது இல்லை, அப்படித்தானே? கூச்சம். அது வந்து நல்ல வார்த்தை கிடையாது. அது வந்து கட்டண உரிமையை, நமது உரிமையை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குது, கேவலப்படுத்துகிற ஒரு சொல் மாதிரி இருக்குது, பிச்சை மாதிரி இருக்குது. அதனால் இலவசம் என்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்த தவிர்த்துவிட்டு கட்டணம் இல்லாமல், அது உரிமை, அது ஒரு உரிமை. மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடுத்திருக்க வேண்டும், ம கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடுத்திருக்க வேண்டும். வேலைவாய்ப்பை வேலைவாய்ப்பை பெறுகிற ஒரு எல்லாரும் கல்வி கற்றுக்கணும்னு நம்ம கட்டாயப்படுத்துகிறாங்கள, அதே மாதிரி எல்லாருக்கும் கட்டாயப்படுத்துகிறாங்க. அப்புறம் கல்வி நிலையத்துக்கு போய் வீடு வீடு தேடி போய் ஏன் உங்கள் பசங்க இன்றைக்கி பள்ளிக்கூடத்துக்கு வரலான்னு கேட்குறாங்க. வந்து வா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வைக்கலன்னா அது குற்றமாக பார்க்கப்படுகிறது. அப்படின்னா அதே மாதிரி வேலை ஏன் உங்கள் பசங்க இன்னும் வேலை செய் வேலைக்கு போகல, படித்து முடிச்சிட்டாங்களா, அப்புறம் வேலை செய்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் கட்டாயப்படுத்தணும்ல, வேலை செய்கிறதையும் கட்டாயப்படுத்தணும். அது மாதிரி பெண்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போகணும், வாங்க உங்களுக்கு வேலை தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லோரும் வேலை செய்ய செய்தே ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தியிருக்கணும். அப்படி இந்த அரசாங்கம் வந்து வீடு கட்டணம் இல்லாமல் கட்டணம் இல்லாமல் வீடை கொடுத்துட்டு வாடகை வாங்கிக்கலாம், வாடகை வாங்கிக்கலாம். அந்த மாதிரி மக்களை வந்து பெண்களை வந்து இந்த அரசாங்கம் வந்து ஆதரித்திருக்க வேண்டும். அப்போ வந்து ஆண்களிடம் பெண்களை அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக கல்வி, கட்டணம் இல்லாத கல்வி, கட்டணம் இல்லாத மருத்துவம், வாழ்க்கை எளிதாக இருக்கணும். அப்போ தான் பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட பொருளாதார ரீதியாக அடிமையாக மாட்டாங்க. ஆண்கள் வந்து பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு அதை வச்சு பெண்களை அடிமைப்படுத்த மாட்டாங்க. அந்த மாதிரி பெண்களை வந்து இந்த அரசாங்கம் வந்து பாதுகாத்திருக்க வேண்டும். அப்படி பாதுகாக்க தவறியதால் தான் பெண்களை பற்றி இந்த அரசாங்கத்துக்கு கவலை இல்லை. அப்படி அப்படிங்கிறனால தான் வந்து அதனால் வந்து ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, நான் உங்களை நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆண்களும் தங்களுடைய மனைவிக்கு ஆதரவு கொடுப்பதாக சொல்லிக்கொண்டு அவர்களை அடிமைப்படுத்தி விட்டார்கள். அதனால் வந்து இந்த அரசாங்கம் வந்து ஒரு எளி எளிமையான ஒரு வாழ்க்கையை மக்களை வாழச் செய்வதற்கு நிர்பந்தித்திருக்க வேண்டும். கட்டணம் இல்லாத கல்வி, கட்டணம் இல்லாத மருத்துவம், அது ஒன்று தான் இங்கே இருக்கணும். இந்த தனியார் மருத்துவமனைகளே இருக்கக்கூடாது, தனியார் பள்ளிக்கூடங்கள் இருக்கக்கூடாது, தனியார் கல்வி நிலையங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ வாழ்க்கை எளிது. ஒரு குழந்தையை பெண் வளர்ப்பது ரொம்ப எளிது.
அப்போ வந்து பெண் வந்து பயப்பட மாட்டா, வாழ்க்கையை பார்த்து பயப்பட மாட்டா. ஆண்களை ஆண்களுடைய பொருளாதாரத்தை எதிர்பார்த்து ஆண்களுக்கு அடிமையாகிற வழக்கம் என்பது இருக்காது. ஏன்னா வாழ்க்கை எளிதாக இருக்குது. மருத்துவத்திற்காக எந்த செலவும் எல்லா செலவும் அரசாங்கமே பார்த்துக்குது. கட்டணம் இல்லாமல் மருத்துவம் கிடைக்கிறது, கட்டணம் இல்லாத கல்வி தான் இங்கு கிடைக்கிறது. அப்படி இருக்கும்போது வீடு கூட அரசாங்கம் கொடுத்துடணும். இவ்வளோதான் வீடு, ஒரு வீடோட அளவே இவ்வளோதான் இருக்கணும். அப்படி இருந்துட்டு அதுக்கு மாத வாடகையை வேணால் வாங்கிக்கலாம். அப்படி இருக்கும்போது எப்போ பெண்கள் வந்து எந்த பயமே இல்லை அவங்களுக்கு. ஏன்னா பெண்கள் ஏன் ஆண்களுக்கு அடிமையாகிறாங்க? பிள்ளைகளை வளர்க்கணும், படிக்க வைக்கணும். அது மாதிரி வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஒரு படித்து முடிக்கிற வரைக்கும் மாதம் ஒரு அஞ்சாயிரரூபா பணம் கொடுக்கணும் அரசாங்கம். அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு பிள்ளைகளை பிள்ளைகளை வளர்க்குறது வந்து பெரிய சிரமமே கிடையாது, சாதாரண விஷயம். அப்படி இருக்கும்போது தைரியம் அதிகமாகிடும். வாழ்க்கை என்பது எளிதானது. அதனால் யாருக்கிட்டையும் நம்ம சுயமரியாதையை அடகு வச்சு பிள்ளைகளுக்காகவோ அவர்களுக்காகவோ சுயமரியாதையை அடகு வச்சு நம்ம வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பட்டப்படிப்பு படித்த அனைத்து பெண்களுக்கும் வந்து அரசு வேலை உறுதி. பட்டப்படிப்பு வரை பெண்கள் கட்டாயம் படிக்கணும் அப்படின்னு சொல்றது. ஒரு இருபது வயது வரை கண்டிப்பாக ஆண்களும் பெண்களும் கல்வி நிலையங்களில் கல்வி கற்றுக்கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு நிர்பந்திக்கலாம். அது என்ன கல்வி வேணாலும் இருக்கலாம். பட்டப்படிப்பு வரைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருபது வயது வரை கல்வி கற் கற்க வேண்டும் கல்வி நிலையங்களில். அது டிப்ளமோவாக இருக்கலாம், டிகிரியாக இருக்கலாம். அந்த இருபது வயது வரைக்கும் அல்லது இருபத்தி ஒரு வயது வரைக்கும் கண்டிப்பாக கல்வி கற்க வேண்டும். கல்வி நிலையங்களில் அவர்கள் கல்வி கற்க வேண்டும். அதன் பிறகு தான் வேலைக்கு போகணும். கட்டாய கல்வி, கல்வியும் கட்டணம் இல்லாமல் இந்த மாதிரி நிர்பந்திக்க வேண்டும். பட்டப்படி பட்டப்படிப்பு படித்த பெண்களுக்கு அரசு வேலை உறுதி. அப்புறம் விவசாயம் விவசாயத்தை அரசு வேலையாக மாற்ற வேண்டும். அதன் மூலம் பல பல பெண்கள் வேலை வேலைவாய்ப்பை பெறுவார்கள். இப்படி இருக்கும்போது அவங்க தைரியமாக இருப்பாங்க. அப்போ வந்து ஆண்களை ஆண்களை சார்ந்து ஆண்களுக்கு அடிமையாக மாட்டாங்க. வாழ்க்கையை பார்த்து பயந்து ஐயோ பிள்ளைகளை படிக்க வைக்கணுமே, மருத்துவம் பார்க்கணுமே, பணம் தேவையே அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்காத வாழ்க்கைக்கு பெண்கள் அடிமையாகும். பிடிக்காத ஆண்களிடம் பெண்கள் அடிமையாக இருக்க மாட்டாங்க. சுயமரியாதை அப்போ சுயமரியாதையோடு தைரியமாக இருப்பாங்க. அப்போ தான் பெண்கள் யாருன்னா அப்போ தான் தெரியும். வாழ்க்கை வந்து ரொம்ப எளிது, அச்சுறுத்துவதாக இல்லை. அதனால நான் எதுக்கு இன்னொருத்தருக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்ட்டு அந்த அரசாங்கம் என்பது இது போன்று பெண்களுக்கு பெண்களை பாதுகாத்திருக்க வேண்டும். அப்படி பாதுகாக்க தவறியதால் தான் அதை பயன்படுத்தி கொண்டு ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, அரசாங்கம் கொடுக்காத பாதுகாப்பை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம், அதனால் பெண்களை கவலைப்படாதீர்கள், நீங்கள் வேலைக்கு கூட போக வேண்டாம், வீட்டிலே இருங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி சலுகைகளை அறிவித்து பெண்களை ஆண்களை அடிமைப்படுத்தி விட்டார்கள். பெண்களும் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடிமையாயிட்டாங்க.